ஒத்த ரூபா தாரேன் ஐயா உன்னப்பு தட்டும் தாரேன். அது அப்படி இல்லை, ஆயிரம் ரூபா தாரான் அரிசியும் பருப்பும் தாரான். அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ ஆயிரம் ரூபாயும் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா? எப்படி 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 ஏ கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டிருந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். ஏன் மிக்சி கிரைண்டர் தாரான், அடி மசாலா சாமானும் தாரான், மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும். முதல்ல ஒரு ரெண்டு கோடி வரும்னே அப்படின்னா, சரி இரு எடுப்போம், பிச்சை எடுப்போம். நல்லா காசு தர்றோம்னாலாம் மாநாடு நெருங்குதுன்னொன்னே அழைச்சா எடுக்க மாட்டாப்ல. கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாநில செயலாளர் அதெல்லாம் கிடையாது. அது ஏற்பாடு செய்யறது தான் கட்சியில் இருக்க. அப்புறம் எதுக்கு போட்டு அவர்களை இவர்களை இல்லை, நீங்க தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் போடுற. சும்மா இருக்கும்போது இங்கிருந்து அங்கே ஓடுற, அங்கிருந்து இங்கே ஓடுற, அணியில கூட கொஞ்சமா தாவுது, நீ அதை விட ரொம்ப தாவிக்கிட்டு இருக்க. நீ இதுல பொதுச் செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் விலகி கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போனார். விளங்கும்டா டேய். பதவி ஆசைக்கு அழிகிறது அலையிறத முதல்ல விடணும். அது ஒரு பெரிய உளவியல் நோய். நம்ம கட்சியில பதவி என்பது பணிதான். அங்க தலைவன் உட்கார்ந்திருந்தா நீ தங்கமே, என் வைரமே, என் முத்தே, நீங்க வாழ்க வாழ், அதுதான் பேச முடியும். இங்க வாழ்கன்னு சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஏ இதை பேச மேடையில் என்ன வேற ஏதாவது பேசி இறங்குப்பா. நீ வாழ்கன்னு சொன்னா வாழ்ந்துருவோமா? தாத்தா சொன்ன மாதிரி மின் விளக்கு கம்பத்தில் ஏறிட்டு காமராஜ் வாழ்கன்மா, இறங்கு பைத்தியம், நான் வாழ்வேன், நீ போய் சேர்ந்துருவாங்க, வா கீழே இறங்கி வாங்க. தெரியுமா தெரியாதா? தெரியுமா? இவங்க ஊர்ல தஞ்சாவூர்ல ஏதோ கூட்டம் பண்ணி மேலே ஏறின்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காப்ல, வாழ்க வாழ்கன்னு. ஏய் கிறுக்கு பழ கீழே இறங்கி வாடா, இந்த கீழே இறங்கி வா, நான் வாழ்வேன், நீ போய் சேர்ந்துருவேன். அது மாதிரி அது இல்லை நம்ம நிலைப்பாடு. உங்களுக்கு தத்துவங்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல குழப்பலாம். ஆனால் இந்த தேர்தலில் கூர்மையான ஈட்டி போல, நம்முடைய திருமுருக பெருமான் நம்முடைய முப்பாட்டன் முருகன் கையில் இருக்கிற வேல் போல, நம்மளுடைய சிவன் நம் பாட்டனார் கையில் இருக்கிற சூலாயுதம் போல, திரியிலை கருவி போல பாயணும். நெஞ்சில நெஞ்ச குறி வச்சு பாயணும். மயிலாடுதுறை இல்லை, மயிலாடுதுறை இல்லையா, மயிலாடுதுறை இல்லது. அந்த விஜில்ங்கிற அமைப்பு அது என்னன்னு தெரியல, அது விசிலா விஜிலா ஒன்றும் தெரியல. அங்க ஒரு மணி நேரம் தான் பாரதியை பேசினேன். அவன் சொன்னான், பாரதி செத்து இவ்வளோ ஆளாச்சு, எல்லாரும் தான் பேசினான். ஒரு மணி நேரம் பேசினோன்னு தான் பாரதி பாரதி பாரதின்னு இப்போ பதறிட்டு கிடக்குறான். நான் தான் சொல்லிட்டேனே, பாரதி என் பாட்டனை உன்னை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கலைன்னா என் பிறப்பு பிழையாயிரும்டான்னு சொன்னேன். அவன் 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 சொல்றான்ல, நான் தமிழின் கீர்த்தியையும் தமிழரின் பெருமையும் உலகம் பூரா கொண்டு போய் சேர்ப்பண்டா, இல்லைன்னா என் பேரை மாத்தி வைங்கடாங்கிறான். அப்புறம் அவன் பேரங்க நம்ம கொண்டு சேர்க்காம பாரதியை ஏன் பாடுறதில்ல? பார்ப்பான் அதனால பாடுறதில்ல. நீ ஏன் பாடுற? அதனாலதான் பாடுறேன். புரியுதா உனக்கு? இவங்கள இங்க பாரு, இந்த கடப்பாறை, பிராமண கடப்பாறை யார்கிட்ட இருந்துச்சு? நூறாண்டா அவங்க தான் கையில் வச்சிருந்தாங்க. நல்லா இந்த பிராமண கடப்பாறையை வச்சு தமிழை இடிச்சு, தமிழரை இடிச்சு, தமிழ் அடையாளத்தை இடிச்சு, வழிபாட்டை இடிச்சு, பண்பாட்டை இடிச்சு குட்டியச்சோராக்குனது இவன் தான். இப்ப என்ன பண்றான், ஓடி அடிச்சு அந்த கடப்பாறையை திருப்பி பிடிச்சு போட ஆடுறான்னு இப்ப பதறாப்ல. இப்ப அடுத்த கருத்தரங்கு, இப்ப நேரம் இல்லை, தேர்தல் நேரம் இல்லை, இல்லைன்னு வச்சுக்க கொண்டு எடுத்துருவேன், கொலவெறியில் இருக்கேன். நீ தான் கூட்டம் சேர்த்து ஐம்பது பேர் பத்து பேர் நின்று என்ன பேச, நான் ஒத்தாள்னு ஊர் முழுக்க போயிட்டு விட்டுருவேன் பாத்துக்க. நீ இங்க பாரு, அடுத்த கருத்தரங்கு பாட்டன் பாரதியின் இரும்பு கடப்பாறையும் ஈவேராவின் பெரம்பு கைத்தடியும்னு போடுவேன். ரொம்ப கஷ்டம். ரொம்ப இப்ப இப்ப வந்து இங்க பாரு, இப்ப தேர்தலை முடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன். நீ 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 வந்து பேசிக்கிட்டே இரு, எல்லாத்தையும் வச்சிருக்கேன் குறிப்பு மொத்தமா வச்சு வெளுத்து விடுவேன், வெளுத்து விடுறேன் இரு. என்ன கவனமா எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப தம்பிகள் வந்து பகுதியை பிரிச்சுக்கணும். இப்ப கூடுமானவரை எல்லா பாசறைகளையும் பரப்புரை செய்கிற பேராற்றல் கொண்ட பிள்ளைகள் இருக்கீங்க. கூடுமானவரை வேட்பாளர்களே நல்லா பேசக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறீங்க. புதிதாக நம்ம போடுற பிள்ளைகளுக்கு நீங்க போய் பரப்புரை செய்யும்போது அந்தந்த பகுதி, இப்ப என் தம்பி வெற்றிச்சீலன் இருக்கிறாரு அப்படின்னா அவர் புதுக்கோட்டை, தஞ்சை, திருச்சி இந்த பகுதிகளை பார்த்துக்கிட்டாலே போதும். விளங்குத என்ன சொல்றது? இப்ப என் தம்பி அருளினியன் இருக்காருன்னா சேலம், அந்த பக்கம் என்ன சொல்றது, நாமக்கல், கள்ளக்குறிச்சி. இது மூணையும் பார்த்துக்கிட்டாலே போதும். என்ன போட்டா நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா உங்களால சுத்த முடியாது. அது காலவரையும் அவன் சொல்றான் பாருங்க, எட்டு மணி நேரம். அதெல்லாம் வேணாம், செய்யாதீங்க. நம்மள ஒரு எழுச்சி இருக்கார்ல, எழுச்சி, அவரை வேட்பாளராக நிற்க சொன்னேன். அவர் எனக்கிட்ட வந்து இல்லைண்ணா நான் ஊரு ஊரா போய் பேசுறேன். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஊரு ஊரா பேசி தான் உனக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்ப என்ன சொல்ல வர, இப்ப நீ போய் ஊர் ஊரா பேசிதான் எனக்கு வாக்கு வருது. அதெல்லாம் நாங்க பேசிக்கிறோம் அப்படிதான் அனுப்பியிருக்கு. அவர் சம்மதிக்க ரொம்ப இது பண்ணிட்டாப்ல, சட்டத்துறை அமைச்சரா போடுறோம்னு இருக்கு. அதனால பாரு, ஏ போடா நாங்க பேசுறோம்டா அப்படின்னு. இப்ப துருவன் கூட சொன்னாப்புல, முத முத அண்ணன் காரைக்குள்ள நான் பேசினேன். அவன் பேசுனதை கூட மறந்துருக்கலாம், நான் ஞாபகம் வச்சிருக்கேன். சீமானோடு நாங்க நிக்கிறோம், சீமானுக்காக நிற்கல. அப்ப எதுக்காக நிக்கிறான்? சீமானோடு நிக்கிறோம், சீமானுக்காக நிக்கல. இவங்க என்ன பண்ணுவாங்க, திராவிடங்க, அந்த தலைவனுக்காக நிக்கிறோம். அவங்க எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும். ஏ ஏப்பா உன் குடும்பம் கூட சரிப்பட்டு வராதாப்பா, இப்படி இருக்கு. அப்ப யாருக்காக நிக்கணும்? சீமானுக்காக நிக்க கூடாது. சீமான் சுமந்து நிக்கிற தேசிய விடுதலை உரிமை பாதுகாப்பு என்ற நோக்கத்துக்காக நிக்கணும். இங்கே தனி மனிதர்கள் வருவார்கள், போய்விடுவார்கள். தலைவன் இருப்பான், போவான். நம் தாத்தன் கண்ணதாசன் சொல்றான், தலைவர்கள் போவார்கள், தர்பார் கலையும், ஆனால் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம்ங்கிறப்ப. தலைவன் வருவான் போவான், தர்பார் அதிகாரம் இருக்கும் போகும், ஆனால் தத்துவம் மட்டும்தான் நிலையானது. அப்படிதான் அப்படிதான் நம்ம முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. அந்த கனவை நம் தலைவன் தூக்கி சுமந்தான். இப்ப தலைவன் தூக்கி சுமந்த கனவையும் அவன் பிள்ளைகள் மொத்தமாக தூக்கி சுமக்கிறோம். இந்த கட்சி எதை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழினத்திற்கு மட்டுமல்ல, உலக பேரினத்திற்கு Naam Tamilar Katchi முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுது, அதை தடுக்க வேண்டும் என்பது ஒரு இனத்திற்கானதல்ல, உலக மக்களுக்கு, உலக மாந்தர்களுக்கு. தண்ணீர் நீர் நஞ்சாகிக் கொண்டிருக்கிறது, அது குடிக்கிற திறனை இழக்கிறது. காற்று காற்று கரியமில வாயுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. சுவாச காற்றே நோய் தொற்றாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று கதறுவதும் பதறுவதும் ஒரு இனக்கூட்டத்திற்கல்ல, உலக பொதுமைக்கு. அப்ப ஒரு உலக பொதுமைக்கு அரசியல் வைக்கிற பிள்ளைகளை இனவெறியர்கள், இனச்சாவனிஸ்டுகள், பாசிஸ்டுகள் என்று சொல்லுவது மிக கொடுமையானது. மாட்டுக்கு மாநாடு போட்டாயாம், மாட்டுக்கு மாநாடு போட்டோம். உலகம் முழுமைக்கும் மாடு மிகப்பெரிய செல்வம், கால்நடை. பால் ஒன்றை மட்டும் வைத்து பிரேசில் வாழலையா? டென்மார்க் வளமாகலையா? ஆஸ்திரேலியா வளமாகலையா? நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி டைரி டேலே பால் நாளிலே பாலில் மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, அதிலே நம் பொருளாதாரத்தில் தற்சார்படைய முடியும் என்று பேசியது இருக்கிறது. பீஃப் எக்ஸ்போர்ட்டுக இந்துஸ்தான் is number ஒன்னு என்று பேசியது இருக்கிறது. இயற்கை வேளாண்மை என்கிறீர்கள், ஆடு மாட்டு கழிவில்லாத இயற்கை உரமேது? ஏன் இந்த அறிவு உங்களுக்கு இல்லை? சாராய பொருளாதாரம் ஐம்பதனாயிரம் கோடி, பால் பொருளாதாரம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி. இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். எப்பக்கம் நிற்பது அறிவு சமூகமே, அறிவு சமூகமே, எப்பக்கம் நிற்பாய்? மாடு என்பது, ஆடு என்பது நடமாடும் வைப்பகம் என்கிறார்கள். நடமாடும் மொபைல் பேங்க் அது. தெரியாம பைத்தியக்காரா, ஒரு ஆடு ஒரு கிடாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வித்துக்கிட்டு இருக்கான் சந்தையில. இவன் பைத்தியக்காரன், என்னையும் உன்னையும் எவனும் வாங்க மாட்டான். நீ என்னப்பா அது நம்ம தாத்தா கண்ணா மீன் சத்தா கருவாடு, நீ சத்தா வெறுங்குடுன்ட்டாப்ல தன்னை சொல்லுவான். அதுக்கு நீங்க இதெல்லாம் நீங்க இதை கவனிக்கணும். அப்புறம் மரங்களுக்கு மாநாடு போட்டா எள்ளி நகையாடுறான். மரம்னா என்னன்னு தெரியாது அவனுக்கு. நீ எந்த பாடம் நடத்தி புரிய வைப்பாய்? அப்புறம் கடல்னா என்ன, நீர்னா என்ன, மழைனா என்னன்னு புரியல. அப்பா நான் முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கானது. ஒரு திமிரா இருங்க. நீங்கள் மிகச்சரியாக இருக்கிறீர்கள். அதனாலதான் நமக்கு இவ்வளவு எதிரிகள், இவ்வளவு எதிரிகள். ஹிட்லர் என்ன சொல்றான்? கூட்டத்தில் யாராவது ஒருவன் எழுந்து எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருளுங்கிறான். இப்ப நீங்க என்ன வளர்ந்துட்டீங்க. என் தம்பி துரை சொன்ன மாதிரி அவனுக்கு உறுதியா தெரியும், இந்தியாவை யார் ஆள்றதுலே எற்ற விழுக்காடு போட்டவன், தமிழ்நாட்டை யார் ஆள்றதுல அவன் மக்கள் அவனை கைவிட மாட்டாங்க. அது தானா போய் பதினாறுக்கு மேல போய் நின்றும், பதினாறுக்கு மேல போய் நின்றும், பல தொகுதிகளை வென்றும், உள்ள வருவான், கொன்றுவான். எப்படி வென்றுவாங்க, கொன்றுவாங்க. ஒரு கேள்விக்கு ஆளுங்கட்சி பேசும்போது எதிர்கட்சி வெளிநடத்தானே பெற்றிருக்க. எங்க ஆளுக பேசும்போது ஆளுங்கட்சி வெளிநடப்பு செய்யும் பாரு நீ, அப்ப பாரு நீ. ஏடா தம்பி, ஆளுங்கட்சி வெளிநடப்பு. அதனால இந்த களம் உங்களுக்கானது. என் அன்பு பிள்ளைகளே, கொள்கையை தூக்கி கொண்டு போய் பரப்பும் விதை பரப்பும் தூதுவர்கள் போல விடுதலை கனவை பரப்பும் தூதுவர்கள் நீங்கள். கொள்கையை தூக்கி கொண்டு போய் சேர்க்கிற போர் மறவர்கள் களத்தில் மிக கவனமாக கண்ணியமாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்.